செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரியில் 13 மையங்களில் குரூப் 1 தேர்வு 2498 பேர் எழுதுகின்றனர். பலத்த கண்காணிப்பு மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் மூலமாக தமிழகத்தில் காலியாக உள்ள துணை ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் போன்ற பணிகளுக்கு போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு வருகின்றது. அதன்படி கிருஷ்ணகிரியில் 13 மையங்களில் குரூப் 1 தேர்வு நேற்று காலை 9 மணிக்கு துவங்கி நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணகிரி வட்டத்திற்கு உட்பட்ட 13 தேர்வு மையங்களில் குரூப் 1 தேர்வு நடைபெற்றது. இதில் 3958 பேர் தேர்வு எழுத விண்ணப்பித்தனர். தற்பொழுது 2498 பேருக்கு எழுதி வருகின்றனர். 1460 பேர் தேர்வு எழுத வரவில்லை. தேர்வு மையங்களில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு தேர்வு எழுத வரும் நபர்கள் நுழைவுச் சீட்டு சரிபார்க்கப்பட்டு தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. மாவட்ட ஆட்சியர் KM Sarayu Krishnagiri அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் குரூப் 1 தேர்வு நேரில் பார்வையிட்டு மாணவர்கள் நுழைவு சீட்டு மற்றும் தேர்வு மையங்களில் செய்துள்ள ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் மற்றும் தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்துறை அலுவலர்கள் குரூப் 1 தேர்வு மையங்களில் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.